பழிவாங்க நினைக்கும் கைதி, தவறு செய்த கேரளா போலீஸ், விறுவிறுப்பான மலையாள படம். த்ரில்லர் படங்களில் பல திரைப்படங்கள் உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்டிருக்கும். அப்படி ஒரு கிரைம் த்ரில்லர் திரைப்படம் தான் பத்தாம் வளவு பத்தாம் வல்வு. ஒரு சில த்ரில்லர் படங்கள் தொடக்கம் முதல் பரபரப்பாக இருக்கும். யார் என்ன செய்தார்கள், ஏன் கொலை, ஏன் பழி வாங்கும் நடவடிக்கை என்று பல கேள்விகள் இருக்கும். அப்படிப்பட்ட பரபரப்பான திரைப்படம் தான் பத்தாம் வளவு. இன்ஸ்பெக்டரின் மனைவி நிறைமாத கர்ப்பிணி, எப்போது வேண்டுமானாலும் குழந்தை பிறக்கலாம் என்றார் நிலையில் விடுமுறையில் சொந்த ஊருக்கு இன்ஸ்பெக்டர் செல்ல முயற்சிக்கும் போது பரோலில் சென்ற கைதி வரவில்லை என்பதை விசாரிக்க சொல்லி ஆர்டர் வருகிறது. கைதியை தேடிச் செல்லும் இன்ஸ்பெக்டருக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. இன்னொரு கொலையை செய்யத்தான் வெளியே வந்ததாக கைதி கூறுகிறான். மீண்டும் சிறைக்கு செல்லும் போது ஏன் பழி வாங்குகிறேன் என்ற உருக்கமான நிகழ்வை சொல்கிறான் கைதி. உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் எடுத்தது என்பதால் பிளாஷ்பேக் காட்சிகள் மனதை உலுக்கும். உண்மையில் தவறு செய்தவனுக்கு தண்டனை கிடைக்கும். கைதி நிலைமை என்ன, இன்ஸ்பெக்டருக்கு குழந்தை பிறந்ததா என்பதெல்லாம் சுவாரஸ்யமாக பரபரப்பாக சொல்லப்பட்டிருக்கும். பத்தாம் வளவு திரைப்படத்தை அமேசான் பிரைம் வீடியோ ஓடிடி தளத்தில் பார்க்கலாம்.